சினிமா துறையில நடிக்க வந்ததுல இருந்தே ஒல்லியாக இருந்த நடிகை த்ரிஷா கிருஷ்ணன் தற்போது மேலும் ஒல்லியாக எலும்பும் தோலுமாக இருக்காங்க. அவங்க இயற்கையாக எடையை குறைக்கல, ஒசம்பிக் உட்கொண்டு குறைத்திருக்காங்க அப்படின்ற பேச்சு கிளம்பிருக்கு. பேசுபவர்கள் பேசுங்கள், நான் வேலையை மட்டுமே பார்க்கிறேன் அப்படின்னு இருக்கும் த்ரிஷா அவர்கள் இந்த நிலையில தமன்னா மீதுமே ஒசம்பிக் புகார் எழுந்திருக்கா. தமன்னாவும் சரி த்ரிஷா அவர்களுமே சரி ஃபிட்னஸ் ஃப்ரீக்குகள், அதனால அவங்க இயற்கையான முறையில தான் எடையை குறைத்திருப்பாங்க அப்படின்னு கண்ட மருந்தை எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள் ரசிகர்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசிட்டும் இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் முன்பு நடிகை த்ரிஷா அவர்களுக்கு திருமண ஏற்பாடு நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாச்சு. இது அதிவேகமாக பரவ ஆரம்பித்ததால நடிகை த்ரிஷா அவர்களே அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா எனக்கு திருமண ஏற்பாடு எதுவுமே நடைபெறவில்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது த்ரிஷா அவர்களுக்கு உண்மையாகவே திருமண ஏற்பாடு நடைபெற்று வருதா. கூடிய விரைவிலேயே இதற்கான முறையான அறிவிப்பை நடிகை த்ரிஷா அவங்களே வெளியிட இருக்காங்களாம். மேலும் பாத்தீங்கன்னா நயன்தாராவுடைய திருமணம் போலவே இவங்களோட திருமணமும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளதாக சொல்லப்படுது. தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் மற்ற சினிமா துறையில உள்ள பல முக்கிய பிரபலங்களுக்குமே இந்த திருமண விழாவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா. சோ இந்த தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.